வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது Naduvakali பிடிக்கிறது எப்படின்ட்டு. தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி இந்த நடுவக்காளியை பிடிக்க போகிறோம். புழுவை கொறுத்தும் பிடிக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாச்சும் இரைகளை போட்டு பிடிக்கலாம். இப்படி ஒரு தென்னை ஓலை எடுத்து அதில் புழுவை கொறுத்து போட்டு பிடிக்கலாம். அதுலேயும் படையிலாட்டி தூண்டிலில் புழுவை கொடுக்குற மாதிரி கொறுத்து பிடிக்கலாம். இப்போ புழுவை தோண்டுவோம் நம்ம.
ஒரு புழுவையும் காணும். ஆச்சு. இல்லாட்டி நம்ம இப்போ இப்படி ஒரு ஊசி ஒன்று எடுத்தாச்சு. இந்த ஊசியில் இந்த புழுவை கொறுத்தாச்சு. இப்படி கொறுத்து இதை நாம் இப்போ அந்த பொந்துக்குள்ளே போட. இதுக்குள்ளே இருக்கா, இதை போட்டு பார்ப்போம்.